இன்றைக்கி நாங்கள் பாரிஸில் உயிர்கோழி இறைச்சி வாங்குறதுக்காக பாரிஸ் பதினெட்டாவது ஆரோண்டிஸ்மாவில் இருக்கிற ஒரு கோழி கடைக்கு தான் போயிருந்தோம். இங்கெல்லாம் கோழி கடை வந்து இறைச்சி கடை இருக்குதாக, அதாவது ஏற்கனவே கொண்டு இறைச்சிகள் வாங்கலாம். ஆனால் இப்படி உயிரோடு விற்கிறது வந்து குறைவு. ஸோ இன்றைக்கி நாங்கள் இந்த போன இடத்துல வந்து உயிர் கோழிகள் வந்து நாங்கள் எந்த கோழி காட்டுறோமோ உடனே பிடிச்சி எங்கள்கிட்ட கண் முன்னுக்கே அறுத்து தருவாங்க. இல்லாட்டி நீங்கள் வீட்டை கொண்டு போயிட்டு தான் கொண்டு வீட்டை இது பண்ண போகிறீங்கன்னா உங்களை பெட்டியில் அடைச்சி தருவாங்க. இவங்ககிட்ட வந்து சேவல் இருக்குது, கோழி இருக்குது, சிவப்பு சேவல் இருக்குது, வெள்ளை சேவல் இருக்குது, வெள்ளை கோழி இருக்குது, சிவப்பு கோழி இருக்குது, கினி கோழி இருக்குது, வாத்து இருக்குது அப்படின்னு விதவிதமாக உங்கள்கிட்ட இருக்குது. இது மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட முட்டை ஐட்டமும் இருக்குது. ஊர் முட்டை இருக்குது, மற்றது நார்மல் முட்டை இருக்குது, எல்லாமே இங்கே இருக்குது. மெயினாக வந்து இந்த கோழி ஐட்டமும் மற்றது இந்த முட்டையும் தான் இங்கே வந்து ஃபேமஸ். இது ரெண்டும் தான் மெயினாக விற்கிறாங்க. முட்டைகள் வந்து விலைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால், சிவப்பு முட்டை வந்து நான் உங்களுக்கு காட்டுற சிவப்பு முட்டை வந்து முப்பது முட்டை வந்து அஞ்சு ரூபா ஐம்பது சத்துக்கு கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இதே வந்து அதுக்கு பக்கத்தில் இருக்கிற வெள்ளை முட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பது எடுத்தீங்கன்னு சொன்னால் அது வந்து ஆறு ஈரோக்கு கொடுக்குறாங்க. இல்லாட்டி ஒரு முட்டை, ஆறு முட்டை, பத்து முட்டை, பன்னெண்டு முட்டைன்னும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் முப்பதாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு லாபம். மற்றது கோழி இறைச்சியெல்லாம் நீங்கள் வந்து கிலோவாக வாங்கி இயலாது. இவங்க வந்து பிஎஸ் படி தானே, அதாவது அங்கே இருக்கிற கோழிகளில் வந்து நீங்கள் எந்த கோழியை காட்டினாலும் பத்தொம்பது ரூபா தொண்ணூறு சம் தான் ஒரு கோழி. அது வந்து ஒரு கிலோ கோழியாக இருக்கட்டும், ரெண்டு மூணு கிலோ எடை உள்ள பெரிய கோழியாக இருந்தாலும் பத்தொம்பது ரூபா தொண்ணூறு சம் தான். மற்றது வந்து நீங்கள் இந்த கடைக்கு போயிட்டு வாங்க ஆசைப்பட்டீங்கன்னா அந்த வீடியோ கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ் கொடுக்குறேன், போய் பாருங்கள். நன்றி.
On laisse.